Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சைட் டிஷ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, பசங்களுக்கு லஞ்சு கொடுத்து வரப்ப இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக கொடுத்து விடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ கொத்தவரக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு அந்த ரெண்டு பக்கம் காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கொத்தவரக்காய் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு இந்த காய்கறி கொடுக்கணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுவும் கொத்தவரக்காய்னா சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி கொத்தவரக்காவை நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா கிரிப்ஸியாக பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, கொத்தவரக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன நைஸ் நைஸாக ஸ்லேஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் நல்லா நைஸாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா கிரிப்ஸாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கொத்தவரக்காயை சின்ன சின்ன பீசஸாக நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நாம் மறுபடியும் கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொத்தவரக்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் ஆட்கள் அதிகமாக இருந்தால் நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட வந்து எந்த காய்கறியும் வேணாங்க, வெறும் சாம்பார் சாதம் செஞ்சு வச்சிட்டா போதும். இது எடுத்து நாங்கள் சைட் டிஷ்ஷாக சாப்பிட எடுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டு கிலோ செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு வாரத்துக்கு வச்சிருந்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மொறுமொறுப்பு தன்மை பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறையவே குறையாதுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே எடுத்து கட் பண்ணி காட்டுறேன். இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் மட்டும் போதும். இந்த கொத்தவரக்காய் நமக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. மார்க்கெட்லேயும் சரி, நம்ம தெருவில் வ வண்டி கடை தள்ளிட்டு வராங்க அவங்களும் சரி, எப்பவுமே இது கொண்டு வர ஒரு காய்கறி, ஈஸியாக கிடைக்கக்கூடிய காய்கறி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு எப்படி இருக்குன்றதை ஒரு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே ஒரே மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு காட்டுறேன் பாருங்கள். நைஸாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து போய் பாருங்கள், நல்லா லைட்டாக ஒரு ஒரு வேக்காட்டில் மட்டும் வேக வச்சு எடுக்கணுங்க. தண்ணி வந்து பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுக்கிற இந்த கொத்தவரக்காயை இப்போ நம்ம எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது கூட சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் சேர்த்தா போதும். ஏன்னா கொத்தவரக்காய் வேகும்போது லைட்டாக கொஞ்சம் உப்பு இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பை வந்து சேர்த்துக்கலாம்.
நம்ம கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வெந்தால் மட்டும் போதுங்க. அதுக்கு மேலே வந்து காய் வந்து ரொம்ப வேகக்கூடாது. ஏன்னா நம்ம பக்கோடா வந்து பொரிக்கிறப்ப நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. தட்டு போட்டு மூடி விட்டாங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்து எடுத்தால் மட்டும் போதும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து இருக்கணும். அப்படி கையில் நசுக்கி பார்த்தோம்னா ரெண்டாக பிரியணும். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாரு. இப்போது நாம் இதை எடுத்து அப்படியே மொத்தமாக தண்ணி வந்து வடித்து எடுத்துடலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நீ இதை வடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டே நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு இதை எடுத்து இன்னொரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நாலு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, அது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. அரைச்சதை அப்படியே எடுத்து ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச கொத்தவரக்காயை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அது கூடவே அரைச்சி வச்சு இந்த மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்து சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக அப்படி மேலோட்டமாக கையை விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து இந்த கொத்தரக்காவோட நல்லா கோட் ஆகணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தரக்காயில் வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டோம். இந்த உப்பே போதும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இந்த மசாலா நல்லா கொத்தரக்காவோட கலந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இது கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலை மாவும் கொஞ்சம் பச்சரிசி மாவும் சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி உதுத்து வரணும். இப்போ நம்ம கடலை மாவும் பச்சரிசி மாவும் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு லைட்டாக மறுபடியும் நம்ம கொத்தரக்காய் வந்து நசுங்காமல் லைட்டாக அந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நல்லா கோட் ஆகணும். நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தா நம்ம வெறும் ரசம் சாதம், மோர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம சும்மா ஸ்நாக்ஸாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கொத்தரக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம அப்படியே எடுத்து இப்போ இதை எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு நல்லா ஹைலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள். அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கு லஞ்சுக்கு இதை நீங்கள் கொடுத்து விடுங்க. சைட் டிஷ்ஷாக ஒரு மோர் சாதமோ தயிர் சாதமோ கொடுத்து விட்டிங்கன்னா இது கூட வச்சு கொடுத்தீங்கன்னா பசங்க அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. இது நம்ம நல்லா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாங்க. ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம். நல்லா ஒரு கிலோ கொத்தரக்காய் அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நமக்கு ஒரு வாரத்தை கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். எந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதையே கூட வச்சுருந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே எடுத்து இதை ஒரு பிளேட்டாக மாற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் இருத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு சத்தம் பாருங்கள் எந்த அளவுக்கு கேட்குது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொத்தரக்காய் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது தடவை போட்டு எடுத்துடலாம். இப்போது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி எடுத்துக்கலாம். இதே போல் இருக்கிறது எல்லாமே போட்டு எடுத்து உங்களுக்கு மொத்தமாக ஒரு பிளேட்டில் காட்டுறேங்க. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது எந்த அளவுக்கு வந்து கிரிப்ஸியாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி கொத்தரக்காய் வச்சு செஞ்சு பசங்க செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். கொத்தரக்காய் எப்பவுமே வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற ஒரு பொருள் தாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொத்தவரக்காய் வச்சு நான் உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம A T N Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.